வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு வெள்ளாங்குழிக்கு போகுது மாடு.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க பாப்பா, ஏன் கருப்பு மாடு வாங்குனீங்க?
எங்களுக்கு இந்த நிறம் தான் பிடிச்சிருக்கு.
கருப்பு தான் ராசியோ?
கருப்பு கருப்பு தான் ராஜி, எங்களுக்கு தான் பிடிச்சிருக்கு.
நம்ம ஒரு வெயிலுக்கு எப்படி இருக்கும் இது?
இது வெயிலுக்கு தாங்கும் தாங்கும்.
இது என்ன ரகம்? ரகம்னு சொன்னா
இது வந்து சிந்து இருவரை நாலே பல்லு தான்.
இருபறவை. இருபறவையில என்ன ஸ்பெஷல் அண்ணாச்சி?
வெயில் தாங்கும், மழைக்கும் தாங்கும்,
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
வயசு என்னாச்சு இதுக்கு?
வயசு நாலு பல்லு,
எத்தனை ஈத்து முடிச்சிருக்கோம்?
ரெண்டாயிரத்து
நம்ம ஏன் ரெண்டாவது ஈத்து மாடை வாங்கணும்?
கூட நான் அஞ்சாறு வருஷம் கலந்துக்கலாம் தான்.
இல்ல தலையத்து ரொம்ப சேட்டை பண்ணுவாங்களா?
அது சில மாட்டை பொறுத்து இருக்கு.
ஆ சரி, இதுல எவ்வளவு பால் சொன்னாங்க? பால்
இது பால் ஒரு மூணு மூணு ஆறு லிட்டரு சொன்ன விலை நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஆ நாற்பதாயிரம்.
நாற்பது ரூபாய்க்கு.
ஆறு லிட்டர் பால் நாற்பதாயிரம் மதிப்பு சரிதானா? கூடுதல் மாதிரி இருக்கா?
வயசு இருக்குல்ல, வயசு இருக்குல்ல, வயசு மாட்டுக்கு தான் ரூபா பால்.
இள வயசு.
ஆ
ஆனா இனிமே மூணாயிரத்து நாலாயிரத்துல கூட வாய்ப்பு இருக்கா? பால் கூடி நம்ம எடுத்து கொண்டு போய் கூட்டிடுவீங்க, தீவனம் வச்சு ஏத்திடலாம்.
கூடிரும், நாம அது கூடிடும், நாம ஏற்றிடும்.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணமும் நல்ல குணம்.
சரி, ஒரு மாட்டை நம்ம என்னெல்லாம் செக் பண்ணணும் அதை மட்டும் சொல்லி விடுங்க. வாங்க மச்சா.
முதல்ல வந்து எது எப்படினாலும் நம்ம குணத்தை தான் செக் பண்ணணும். குணம் தான் மெயின். பால் அரை லிட்டரு கூடுறது குறையுது வேற, குணம் தான் மெயின். காம்பு செக்கிங் வந்து நம்ம அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல நிறைய கம்ப்ளைண்ட் உள்ள காம்புகள் சந்தைக்கு வருதுன்னு சொல்லி.
அது வந்து நம்ம அதை பார்த்து எடுக்கிறது தான்.
அரியகுளம் செவல கலர் மாடு.
செவலை செவலையில் நெத்தியில வெள்ளை இருக்கு, நெத்தி சுத்தி இருக்கு, அது பிடிக்கும்.
என்ன காரணம் செவலை வாங்கியிருக்கீங்க? நெத்தி சுட்டி இருக்கா? ம்.
கண்ணுட்டி போட்டா கண்ணுட்டி.
ஓ, கண்ணுட்டி மாடு.
ஆமா, கண்ணுட்டி மாடு. நாற்பத்தி ரெண்டு ரூபா கேட்டாங்க, முப்பத்தாறு ஐநூறு கொடுத்தாங்க.
ஆ ஓகே. பால் எவ்வளோ இருக்கும் அண்ணாச்சி?
அஞ்சு அஞ்சு பத்து லிட்டருன்னு சொல்லுவாங்க, நவ்வாறு லிட்டரா இருக்கும்னு நினைச்சிருக்கேன்.
இந்த மாட்டுல சிறப்புன்னு சொன்னா
மாடு தரம் உயரம் நமக்கு இது போதும். இந்த மாடு வீட்டுக்கு நல்ல அம்சமா இருக்கும்.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
அவங்க நாலு மூணு ஈத்துக்காங்க, இது நாலாவது ஈனி இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஃபேட் எப்படி இருக்கும்? திக்னஸ் டிகிரி அடிக்குமா பால்?
ஆ, பால் டிகிரி அடிக்கும், நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
திறந்து பார்த்தா ஆ நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
செவல கலர் மாடுலாண்ணே. பாலை எப்படி விற்கிறீங்க? விற்கிறது வெளியா?
பக்கத்து வீடு பக்கத்து வீட்டு உள்ள கொடுப்போம்.
ஒரு லிட்டர் பால் எவ்வளோன்னு கொடுத்துட்டு இருக்கீங்க அண்ணாச்சி?
ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா.
ஐம்பது.
அவ்வளோ கொடுத்தா கட்டுப்படி ஆகுமா?
ஆமா, கட்டுப்படி ஆகும். தவிடு புண்ணாக்கு விலை இருக்குல்ல.
அதுக்கு எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு மூணு மாடு கிடக்கு, இது நாலாவது மாடு.
மாடு வளர்ப்பு எப்படி லாபம் தானா?
கொஞ்சம் கஷ்டப்பட்டா கொஞ்சம் இருக்கு, பரவாயில்ல.
கூலி கிடைக்கும்.
ஆமா, கூலி கிடைக்கும், கஷ்டப்படணும்.
சிவலப்பேரிக்கு
சும்மா ஆசைப்பட்டு வளர்க்கறது.
சின்ன கண்டுட்டினா ரெண்டும் நாடு தானா கிராஸா ஒரிஜினலா?
ஆமாம், நாடு தான். ஆமாம்.
இது கொஞ்சம் நல்லா திமிழ் இருந்த மாதிரி இருக்கு, அது கொஞ்சம் குறை இருந்த மாதிரி இருக்குண்ணா.
சரி, இல்லை தலையை தூக்கவும் அப்படி இருக்கும்.
வந்துருமா?
ஆ வந்துடும்.
நான் எவ்வளோ சொன்னாங்க?
இருபது ரூபா சொன்னாங்க.
ஆ முடிஞ்ச வேலை ஒரு கண்ணுக்குட்டி எட்டாயிரம் ரூபாய்.
ப பதினாறு. ஆமாம்
சிவலப்பேரியில நிறைய ரேஸ் குரூப் இருக்குல்ல, ரேஸ்ல இன்ட்ரெஸ்ட்னா ஏன் இவ்வளோ சின்னதாக வந்து பெருசாக வாங்கலாம்ல?
ஆமாம் இருக்குது. ஆமாம், ஏன்னா பெருசாக வந்து விலை அதிகமாக சொல்லுவாங்க, வாங்க முடியல.
பட்ஜெட்டுக்கு இவ்வளவுதான்.
ஆமாம், பழக்கம்னா வந்து நம்மகிட்ட பாசமாக இருந்து கூட இதை பழகிக்கிடுமா நல்லா.
ஆனால் சின்னதுலேருந்தே பழக்கினா ரொம்ப பாசமா இருக்குமோ? ஒரு தொந்தரவு இருக்காது என்ன, நம்மளை கண்டா மிரளாது, அந்த பிரச்சனைகள் இருக்காது.
பெருசு வாங்கிட்டு போனால் அது அவ்வளோவா பழகாது வைக்காது. இதுனா பழகிக்கிடும்.
ஜோடி பொறுத்த எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஆ நல்லா.
வடக்கத்தி கண்ணுட்டின்னு சொல்லுதாங்க.
கொண்டு போய் எப்படி தேத்துவீங்க? இது என்னெல்லாம் கொடுத்து என்னெல்லாம்?
பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடணும். பருத்தி கொட்டை தான் முதல்ல வைக்கணும்.
நல்லா உண்டு.
பருத்தி கொட்டை வச்சா தான் கொஞ்சம் தெளியும்.
பருத்தி கட்டை தான் மாட்டுக்கு முக்கியமான தீவனம், நல்ல சத்துள்ள தீவனம் அதான். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராயம்பேட்டி.
நான் வியாபாரியா விவசாயியா?
சம்சாரி தான்.
எந்த மாவட்டம்?
திருநெல்வேலி மாவட்டம்.
இது வித்திருக்கீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
ஏன்னா கொண்டு வந்து விற்கல, மாடு வீட்டுக்கு கொண்டு போகிறோம்.
ஏன் நல்ல மாடா இருக்க?
ஆமாம், குறைய கேட்காங்க.
ஒரு சம்சாரியா நீங்க?
ஆமாம், சம்சாரி.
விற்க முடியவில்லை.
ஆமாம், விற்கல.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை ஆ எவ்வளோனா கொடுக்கலாம்?
ஏன்னா இருபத்தெட்டு ரூபா சொன்னோம், இருபது ரூபாய்க்கு கேட்காங்க.
நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எவ்வளோனா கொடுக்கலாம்?
என்ன இருபத்தி நாலு இருபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
இருபத்தஞ்சு எதிர்பார்க்கீங்க.
ஆ,
ஓகே. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
ஏன்னா பால் ஒரு எட்டு லிட்டர் பால் இருக்குங்க.
நாலு நாலு எட்டு.
ஆமாம், ஈத்து ஒரு மூணாயிரத்து இருக்கும்.
எத்தனாவது ஈத்து? மாடுல கம்ப்ளைண்ட் இல்லையா?
எதுவுமே கிடையாது, கேரண்டியாக கொடுக்கலாம்.
நல்லா இருக்கு.
ஆமாம், எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது முப்பத்தொம்போது தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி ஏழு கொடுத்துடலாம்.
சரி, நம்பர் சொல்லுங்க பாப்போம். இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துருவீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே. இந்த மாட்டை பற்றி என்ன சொல்லுவீங்க? சொல்ல மாட்டை பற்றி சொல்லணும்னா வாங்கிட்டு போறவங்க எப்படி லாபம்?
ஏன்னா ஏன்னா மாடு பால் நாலு நாள் இருக்கும். ஒரு வருஷம் கறந்தா பால் போட்ட துட்டு எடுத்துடலாம்.
இப்போ சென மாடா வெத்து மாடா தானே?
ஏன்னா மாடு பால் ஈ நாலு மாதம் இருக்கும்.
ஓகே, இன்னும் ரெண்டு மாசம் கறந்துக்கலாம்.
ஆமாம்,
வாங்கிட்டு போறவங்க நஷ்டம் வராது. எந்த காரணம்?
நஷ்டம் வராது.
நல்ல பொருள்.
ஆமாம், என்ன துட்டு பிரச்சனை கொடுக்க மாட்டோம்.
என்ன காரணத்துக்காக விற்கிறீங்க? இப்போ
ஆ, பணம் தேவை.
பணம் தேவை, ஆவணி மாசம்.
ஆமாம்,
சரி, நம்ம சப்ஸ்கிரைப் பார்த்து விடுங்க, ஒரு வாரத்துல வித்துரும்.
சரிண்ணே.
சந்தைக்கு அருமையான மாடு. பண்ணை பண்ணை
ஆமா, பண்ண வச்சிருக்கோம். முப்பது ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
முப்பதாயிரம் ரூபாய். திங்கள் சந்தை, கன்னியாகுமரி மாவட்டம். வியாபாரியா விவசாயியா?
விவசாயி.
கன்னியாகுமரி மாவட்டத்தை விட்டு இங்க வந்திருக்கீங்களே.
இல்ல, மாடு இங்க கொஞ்சம் பார்த்து வாங்கலாம், அதுக்காக தான் இங்க அந்த மாடு வெரைட்டியா பார்த்து வாங்கலாம்.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
ஒரு ரெண்டு மாடு வாங்கணும்னா மாடு விலை ஜாஸ்தி, அதை ஒரு மாடு வாங்கினோம். ஒரு நாலு மூணு ஏழு பால் இருக்கும்.
ஏழு லிட்டர் பால்.
முப்பது ரூபா ஆகுது.
வண்டிக்குள்ள எல்லாம் சேர்த்து முப்பத்தி ரெண்டாயிரமா?
ஆ, முப்பத்தஞ்சு ரூபா ஆகும். ஈத்து மூணு ஈத்து வரும்.
இந்த கலர் கருப்பு வெள்ளை, அதுதான் உங்களுக்கு கரிஞ்ச வலை தான் உங்க ஊருக்கு நல்லா இருக்குமா?
கரி கரிஞ்ச விலை. கரிஞ்ச விலை இல்லை இல்லை, கருப்பு மரம் எல்லாம் நம்ம நல்லா இருக்கும்.
பியூர் ஹெச்எஃப் வாங்கணும்னு வந்தது.
ஆ,
இன்னைக்கு வேற எங்களுக்கு பிடிச்ச மாடு கிடைக்கல. அதனால சரி ஒன்றா வாங்கிட்டோன்னு வாங்கிட்டோம்.
மாட்டுல என்னெல்லாம் செக் பண்ணணும் நினைச்சு வாங்கும்போது என்னெல்லாம் செக் பண்ணீங்க நீங்க?
நேரம் நாலு காம்பு, கொம்பு, சுழி, மாடு
நாலு காம்பு.
எல்லாம் செக் பண்ணீங்களா?
நடையினோட எல்லாமே செக் பண்ணிட்டோம்.
தோல் நல்லா நைஸ் தோல் மாதிரி இருக்குண்ணா.
நல்ல நைஸ் தோல்,
எத்தனாவது ஈத்து? மூணாவது ஈத்து. ஈத்து எப்படி கண்டுபிடிப்பீங்க? பல்லு வச்சா கொம்பா?
கொம்பு, பல்லு, அதனோட பார்வை.
ரெண்டு மாடு ஒண்ணுதான் கிடைச்சிருக்கு.
ஆமாம், ஒன்று தான் கிடச்சி.
இன்னொன்னு எதுவும் பார்த்து வச்சிருக்கீங்களா உள்ள?
ஆ, வரோம்.
இன்னும் அடுத்த வாரம் வரணுமா?
போன வாரம் வந்தோம்.
ஆ, போன வாரம் வாங்கலையா?
போன வாரம் வாங்கணும், அது வேற ஆளுக்கு.
ஓஹோ, நீங்க வியாபாரி.
மீனாட்சிபுரம் வீட்டு ஒரு ஆறு ஈத்து ஆச்சு.
நாட்டு மாடு கிராஸோ? கொம்பு நாட்டு மாடு கொம்பு மாதிரி இருக்கா?
இல்ல இல்ல, ஜாதி மாடு தான், நாட்டு மாடு கிராஸ் இல்ல.
சரி, இருபத்தி மூணு அரை. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்னா நாலு மூணு ஏழு.
ஆனால் இது தூத்துக்குடி பக்கம் புதுக்கோட்டை.
வியாபாரியா?
நான் வியாபாரி தான். ஆனால் இந்த மாடு இருபத்தஞ்சு ரூபா சொன்னோம், இருபத்தோரு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
ஆ,
ஆறு மாசம் தானே.
சந்தையில வாங்குறது சென்னை கன்ஃபார்ம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது
உறுதியாக தானே வீட்டுக்கு மாடு செக் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். அண்ணாச்சி இது மூணாயிரத்து கிடாரி மாடு தான்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? அது வரம்பு
அண்ணாச்சி பால் ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் விடாது.
ஆறு ஆறு பன்னெண்டு பத்து ஷுவரா உண்டு.
பத்து சேரம் உண்டு.
முடிஞ்ச விலை எவ்வளவு?
ஏன்னா அண்ணாச்சி முடிஞ்சாலும் இருபத்தொன்று ஒன்று.
இருபத்தி உண்மையிலையா?
ஆமாம்
இதே மாதிரி சீப்பான மாடுகள் உங்ககிட்ட கிடைக்குமா?
கிடைக்கும் அண்ணாச்சி,
இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா கிடைக்குமா?
கிடைக்கும்.
உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
தொண்ணூற்றேழு தொண்ணூத்தொன்று முப்பது தொண்ணூற்றி நாலு ஜீரோ நாலு புதுக்கோட்டை.
தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டை.
அண்ணாச்சி ஏழு மாடு கொண்டு வந்தோம், ஏழு வித்தாச்சு.
ம் ஓகே. ஆ இது நம்ம ஊர் வெயிலுக்கெல்லாம் எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
இது வெயிலுக்கு நல்லா இருக்கும் அண்ணாச்சி. காட்டு மேய்ச்சல் மேய்ஞ்ச மாடு தான்.
பத்து லிட்டர் மாடு இருபத்தோராயிரம் லாபம் லாபம் வாங்கினவங்களுக்கு.
லாபம் லாபம் தான். நாலு மாதம் வளர்த்தா லாபம். இப்போ மாடு ஆறு மாதம் தானே, இன்னொரு நாலு மாதம் வளர்க்கணும் கண்ணை மூடி.
இது எந்த ஏரியாவில் உள்ள மாடு அண்ணாச்சி? நம்ம ஏரியாவா இல்ல வடக்க?
ஆனால் இது ஏறி எங்கள் புதுக்கோட்டை உள்ள மாடு தான், தூத்துக்குடி மாடு தான்.
தூத்துக்குடி மாடு தான். இன்னைக்கு எப்படி இருந்து வரத்து, எப்படி இருந்து விலை எப்படி இருந்து?
நெய் வரத்து கொஞ்சம் அதிகம்தான், மாடு விலை கொஞ்சம் கம்மி.
இப்ப ரெண்டு எருமை காளைங்கண்ணா.
இது நம்ம கறிவலம் ரெண்டு எருமை. ஆமா, காளைங்கண்ணு தான்.
ஓகே, எந்த ஊருக்கு போகுது?
நாகர் நாகர் வித்துருக்கோம் வித்துருக்கோம்.
நாகர்கோயில். நீங்க வித்திருக்கீங்களா வாங்கி? உங்க மாடை வித்திருக்கீங்க. எவ்வளவு சொன்னீங்க ஆரம்ப விலை? சொல்லு.
இருபத்தஞ்சு ரூபா சொன்னோம், பதினெட்டாயிரத்துக்கு.
ஆ பதினெட்டு, ஒன்பது ஒன்பது பதினெட்டு. யாருக்கு லாபம்? உங்களுக்கு லாபமா அவங்களுக்கு லாபமா?
அவங்களுக்கு தான் லாபம்.
வாங்குறவங்களுக்கு லாபம்.
லாபம் ஒன்பதாயிரம் ரூபா தான்.
ஒரு கண்ணுக்குட்டி ஒன்பதாயிரம் ரூபா தான். இதே விலைக்கு இப்ப பட்டிக்காட்டுல உங்களால வாங்க முடியுதா?
ஐயோ, இங்க அங்க வாங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ ரேட்டு எருமைக்கு ரேட்டு கூட சொல்றாங்க.
ரேட்டு கூட சொல்றாங்களா பட்டிக்காடு
ஆமா, பத்து ரூபாய்க்கு நாங்க கொடுக்கணும், ஆனா இப்போ ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
கொடுத்தா?
கொலசை கொலசை.
ஓ, குலசேகரப்பட்டினம்.
ஆமா
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? நல்லா இருக்கா சந்தைக்கு?
ஆமா, பதினொன்னு பதினொன்னு இப்போ நம்மகிட்ட போய்.
ஆறு அஞ்சு பதினொன்னு ஆ இருக்கும்ண்ணே.
ஆமா ஆமா,
மடுக்கட்டு இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
நாற்பதாயிரம் சொன்னாங்க.
முடிஞ்ச விலை முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தொன்பதுமா. ஒன்பது.
இது நம்ம மாட்டு மாடா இல்ல ஈரோடு மாடா அண்ணாச்சி?
மாடு எங்க உள்ள மாடுன்னு தெரியல, வியாபாரி தான் தெரியும்.
ஓ, நீங்க சம்சாரி.
சம்சாரி.
ஆ ஆ பண்ணைக்கு போதும்.
பண்ணைக்கு பாலுக்கா வீட்டுக்கு தான்
பண்ணனா ஒரு பத்து லிட்டருக்கு மேல இருந்தா நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கும். பதினோரு லிட்டரு
என்ன தீவனம் கொடுப்பீங்க இந்த பெரிய மாடுகளுக்கெல்லாம்? என்ன தீவனம் கொடுத்தா நல்லா பால் வரும் அண்ணாச்சி?
பால் இப்போ மிச்சர் பண்ணாக்கு எல்லாம் வாங்கி போடணும். ஆமா, செலவு ரொம்ப ஆகும்.
ஆமா, செலவு ரொம்ப லாபம்.
அஞ்சு ஆறு மாடு பார்த்தோம்.
இதான் பிடிச்சிருந்தா பால் தாரா காம்பெல்லாம் நல்லா இருக்கா?
ஆமா, இதான் பிடிச்சது. நல்லா இருக்கு எல்லாம் செக் பண்ணி பீச் பார்த்தாச்சு.
செக் பண்ணீங்களா ஃபுல்லா? ஆலங்குளம், தென்காசி மாவட்டம்.
ஆமாம்.
இது வாங்கிட்டு போறீங்களா வித்திருக்கீங்களா?
இல்லை, வாங்கிட்டு தான் போகுது.
இந்த மாடு எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி? ஜம்முட்டு இருக்கா?
ஆறு லிட்டர்.
ஆறு ஆறு பன்னெண்டு.
ஆமாம் ஆமாம்.
முடிஞ்ச விலை முப்பத்தி ரெண்டு.
ரெண்டு முப்பத்தி மூணு.
இந்த விலை முப்பத்தி மூணு. பால் எவ்வளவு இருக்கும் இது?
நவ்வா லிட்டர் ஓடும்.
இதெல்லாம் கொண்டு வியாபாரம் பண்ணுவீங்களா?
ஆமாம்.
எவ்வளோனா கொடுப்பீங்க ஒரு மாட்டுக்கு? எவ்வளோனா எக்ஸ்ட்ரா வைப்பீங்க?
மூவாயிரம்.
மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம்
வண்டி கூலி எவ்வளோ வரும்?
இவ்வளோ வந்துடும். ஆயிரம் ரூபா வந்துடும்.
ஆயிரம் ரூபா வண்டி கூலி.
ஆமாம், போக்குவரத்துலேயே முந்நூறுரூவா வந்துடும்.
ஆயிரத்தி ஐநூறுரூவா அதில் காலி. உங்க உங்களுக்குள்ள சம்பளம் தானே?
காலி ஆயிரும். ஆமாம்.
ஆ
என்ன இது அந்த ஐநூறுரூவா சம்பளம் வேற ஒன்றும் கிடையாது.
சரி, மாட்டுல கம்ப்ளைண்ட் இருக்காது உங்ககிட்ட வாங்கினா மாடுலாம் நல்லா இருக்குமா?
அப்படிலாம் இருக்காதுண்ணே. இங்கே வச்சு பார்த்தா வாங்குவோம்.
ஆ, நல்லா செக் பண்ணி ரெண்டு பேர் மூணு பேர் செக் பண்ணி தான் வாங்குவீங்க.
ஆமாம்.
நம்ம வந்து திருச்செந்தூர் பக்கம் தலைவர.
ஆ, வியாபாரியா?
நம்ம வியாபாரி வந்து கண்ணுட்டி மாடு எல்லாம் பால் மாடுலாம் விற்கிறோம்.
ஆ, பிரபல யூடியூபர்.
இன்னைக்கு ஒரு நல்ல நாட்டு மாடு கொண்டு வந்தோம்.
உங்க யூடியூப் பேர் என்ன?
பாலா டிஎன் தொண்ணூத்தி ரெண்டு. நம்ம நாட்டு மாடு கண்ணுக்குட்டிகள்.
தொண்ணூத்தி ரெண்டு வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட்?
நம்ம திருச்செந்தூர், நம்ம திரு திருச்செந்தூர் தொண்ணூத்தி ரெண்டு.
தொண்ணூத்தி ரெண்டு தானா?
நல்ல நாட்டு மாடு வாங்கணும். ஆனா இங்க வந்து மக்கள் குறைஞ்ச ரேட்டுக்கு கேட்காங்க. கொஞ்சம் வந்து மாடு கொஞ்சம் செனை குழந்தை கூட நம்ம அருமையாக கொண்டு போகலாம்.
அப்படியா?
தங்கமான குணம், ஒன்றும் செய்யாது.
ஒண்ணு செய்யாதா?
நீங்க கூட வந்து பிடிச்சு பாருங்க, அது அருமையான குணம்.
காம்பு அருமையா இருக்கு. என்ன காம்பு அண்ணாச்சி இது? நல்லா.
நல்ல நாட்டு மாட்டுல அருமையான மாடு. பாட்டிக்காரங்க முப்பத்தி ரெண்டு சொன்னாப்புல, இருபத்தஞ்சு இருபத்தி நாலு தான் கேட்காங்க.
ஆ
என்னத்தையும் மேல ஒரு ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா விட்டுக்கலாம் பார்த்தோம். அந்த மாதிரி விட வாய்ப்பு இல்லாம போயிட்டு நம்ம ரிட்டர்ன் தான் கொண்டு போறோம்.
இப்ப வித்துட்டீங்களா ரிட்டர்ன் கொண்டு போறீங்களா?
அடுத்து ஆடு பார்க்கலாம்.
இது எவ்வளவு நான் கொடுக்கலாம்? நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது ஃபோன் பண்ணி
ஒரு இரு இருபத்தெட்டு ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
இருபத்தி எட்டா?
ஆமா, நாட்டு அருமையான மாடு.
ஆனா நாட்டு மாடு தான் அப்படி புசு புசுன்னு அடிக்கும்.
குழந்தை அவங்க வீட்டு குழந்தை வந்து பிடிச்சு கொண்டு போகலாம், உண்மையில கொண்டு போகலாம்.
உண்மையிலையா?
அப்படி அப்படி வரலன்னா நீங்க சும்மா மாடை கொண்டு போயிட்டோம்.
சரி, நம்பரை சொல்லுங்க. நம்பர் சொல்லுங்க, அடுத்த வாரம் வைக்கும். நம்பர் சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்னு ஐம்பத்தேழு முப்பத்தொன்பது முப்பத்தெட்டு. நம்ம வந்து
ஏன்னா நாட்டு மாடு தான் குணம் சரியில்லைன்னு முதல்ல சொல்லுவாங்க. போன பழகிருமா?
நம்மகிட்ட இன்னொன்று, நம்ம சனிக்கிழமைக்குள்ள வரலன்னா நம்ம லோடு ஏற்றிடுவோம், வேற சந்தை கொண்டு போயிடுவோம்.
எங்க போயிரும்? அப்படியா?
நம்ம சனிக்கிழமை வரைக்கும் நம்ம வச்சிருப்போம்.
என்ன ரெண்டு நாள்ல விற்கும். இன்னைக்கு நைட்டு வீடியோ போறதா ரெண்டு நாள்ல விற்கும். அடுத்த வாரம் வித்துட்டு நீங்க சொல்லணும்.
அவங்க குழந்தைய கூட்டம் தான் பிடிச்சிட்டு போகலாம். அருமையா கேரண்டியா சொல்றோம்.
அப்படியா? நாட்டு மாடு கிராஸ் பியூர் கிடையாதோ கொஞ்சம் அல்ல, அவ்வளோலாம் வர நாட்டு மாடுனால ரெண்டு ஒண்ணு தானே காம்பு இருக்குது.
ஒரிஜினல் நாடு தான் இது. வந்துடும். காம்பு மாதிரி காம்பு, நல்ல காம்பு.
ரெண்டு ஒண்ணு ஒரு மூணு லிட்டர் கண்டிப்பா கேரண்டியா சொல்லலாம். அஞ்சு எதிர்பார்க்கலாம்.
ஒரு அஞ்சு மாசம் நாலு மாசம்.
எத்தனாவது ஈத்து?
ரெண்டாயிரத்து மாடு ஈழ போற ரெண்டாயிரத்து.
அப்படியா?
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆ, இப்ப சென மாடா கண்ணுட்டியோட இருக்கா?
பல்லு ரெண்டு பல்லு, அருமையான பல்லு.
எதுவும் இல்லையா?
செனை இளஞ்சனை, ஒரு அஞ்சு மாசம் செனை.
ஏன்னா சந்தையில வாங்குறது சென்னைன்னு சொல்றாங்க. சென்னையில சென்னையில நிறைய கம்ப்ளைண்ட் ஆயிருக்கு.
ஆமா, ஒரு சம்சாரி ஊருக்காட்டில் வாங்கிட்டு வந்தது.
ஆ, கன்ஃபார்ம் சென்னை, அது மாற்றம் இல்லை.
சரி, கண்மாம செனை, மாற்றமே இல்லை.
ஆ சரி, நம்ம சப்ஸ்கிரைபர் கடைசியா ஒரு விலையை சொல்லுங்க. நம்மளுக்காக நீங்க கொடுக்கணும், விற்கணும்.
நம்ம குறைச்சி தான் சொல்லியிருக்கிறோம்.
நமக்காக விற்கணும், நீங்க கொடுக்கணும். சொல்லுங்க டக்கு லாஸ்ட்ல சொல்லுங்க.
என்ன ஒரு ஐநூறுவா குறைச்சி கொடுக்கலாம் அவங்க சந்தோஷத்துக்காண்டி. அதுக்கு மேல குறைக்க முடியாது. நம்ம வந்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது.
இருபத்தஞ்சு இருபத்தஞ்சுக்கு
நம்ம ஒரு வேலையை சொல்லிட்டு இங்க வந்து நம்ம ஒரு வேலையை பேசினா தப்பான முறையாயிரும்.
இருபத்தஞ்சுக்கு
வாய்ப்பு இல்லை. இங்கே இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கேட்டாங்க, நம்ம கொடுக்கல. நம்ம அங்க மாடு நல்ல மாடு நம்ம கூட கொடுத்து வாங்கியிருக்கோம்.
வாங்கிட்டு போனா லாபம் இருக்குமா? கண்டிப்பா.
கண்டிப்பா அவங்க வளர்க்கறதுக்கு அவங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
குளத்துக்கு மட்டும் அண்ணாச்சி பக்கத்துல போட்டேன். அண்ணா பக்கத்துல லைட்டை தடவுங்க பாப்போம். ஆமா, ஒண்ணு செய்யல, குளத்துக்கு நல்லா இருக்குண்ணே.
அருமையான மாடு. இப்படி நாட்டு மாடு எங்கேயும் நிக்காது.
கண்டிப்பாண்ணே, ஒரு வீட்டு பாலுக்கு ஆகும்.
மாடு ரெண்டு அவுத்து காமிங்கய்யா, அவுத்து சுத்தி காமிங்க.
ஆ இல்ல என்ன சொல்றேன், பிள்ளைகளுக்கு என்னத்தை சேர்த்து வைக்கணும்? ஒரு நாட்டு மாடை எல்லாரும் சேர்த்து வைக்கணும், நோயிலிருந்து தப்பிக்கணும் இல்லையா?
உள்ள ஒரு லிட்டர் ஒரு டங்கு பால் குடிச்சாலும் ஒரு பலனும் தானே.
பலன் கிடையாது. இப்ப உள்ள மாடுகள் அந்த மாடுகள் இந்த மாடுகளுக்கு கெச்சப்பு கிச்சப்புங்காங்க, அது எல்லாமே அப்படியா நடத்தியே காமிச்சிடலாமா?
நடத்தே காமிச்சிடலாம்.
நல்லா இருக்குமா? எந்த ஊரு? தூத்துக்குடி மாவட்டம்
குறும்பூர் பக்கம்.
குறும்பூர் பக்கம் கிடக்குது மாடு.
திருச்செந்தூர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் வரும்.
சரி, நம்பர் இன்னொரு டைம் சொல்லிருக்கலாம்.
தொண்ணூத்தேழு தொண்ணூத்தொன்னு ஐம்பத்தேழு முப்பத்தொன்பது முப்பத்தெட்டு.
மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு, கேரண்டியா வாய்ப்பு இருக்கு.
ஆ, கடம்பூர் வியாபாரி.
நானா நமக்கு நமக்கு கடம்பூர் பக்கம். ஆமா,
இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு முடிச்சு விட்டுறீங்க? சொன்ன விலை?
இருபத்தி இருபத்தி எட்டு சொன்னான், இருபத்தி மூணுக்கு பிடிச்சி மூன்றரைக்கு.
ஆ,
பால் நாலு மூணு மூணு ஆறு அவன் கணக்கு.
அதான் கணக்கு.
ஆமா கணக்கு.
எத்தனை எத்தனாவது ஈத்து?
இது ஒரு ரெண்டாவதா இருக்கும்.
சைஸ் சின்ன சைஸ் மாடு.
ஆமா, சின்ன சைஸ் மாடு, வெயிலுக்கு தாங்கும், அதான் அவங்க பிரச்சனை வராது.
வெயிலுக்கு எப்படி இருக்கும்? ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆ, கண்ணுட்டி உண்டா இல்லையா?
கண்ணுட்டி கொடுத்துட்டாங்க, கத்திக்கு கத்தி கொடுத்துட்டாங்க. கண்ணுட்டி வெறும் மாடு தான், ஆள் அவன் தான் வாங்க முடியாது.
வாங்குறவங்களுக்கு லாபம் தானா? எந் எந்த விதையிலும் ஏமாத்தாத மாடு.
ஏமாத்த. ஆமா, மாட்டை செக் பண்ணிக்கலாம்.
இல்ல செக் பண்ணிக்கலாம் மாட்டேன்.
பண்ணிட்ட பாலை அதெல்லாம் கிளியரா இருக்கு.
ஆ, காம்பு எப்படி இருக்கு, நடை எப்படி இருக்கு, தோல் தோல் என்ன தோல் இது?
தோல் நைஸ் தோல் தான், முகத்தோல்.
நைஸ் தோல், பாபா தோல், தெம்முன்னு இருக்கும், திக்னஸ் இருக்கும், டிகிரி அதிகம்.
பால் நல்லா இருக்கும், ஆ திக்கா இருக்கும், அடிக்கும்.